வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ பேரிச்சம்பழத்தில் நிறைய மருத்துவ நன்மைகள் நிறைந்திருக்கிறதால நம்ம தினமும் மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால தினமும் பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் பேரிச்சம்பழத்தில் கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், நார்சத்து, manganese, vitamin B six, magnesium போன்றவற்றையும் நம்ம பெறலாம். ஸோ இந்த பேரிச்சம்பழம் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது, என்னென்ன நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போய்ட எலும்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம பேரிச்சம்பழத்தை நம்மளுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழத்தில் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகம் நிறைந்திருக்கு. இது மனிதர்களினுடைய உடலின் எலும்புகளின் தேய்மானத்தை குறைக்குது. மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையும் அளிக்குது. தொடர்ந்து பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வருபவர்களுக்கு எலும்புகள் வலுவிழப்பது, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் பாதுகாக்கப்படுகிறது. நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட மேலே நமக்கு அந்த நாற்பது வயசுக்கு மேலே பேலன்ஸ் தடுமாற செய்யாமல் நம்ம ஆரோக்கியமாக ஸ்ட்ரென்த்தாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இதன் மூலமாக எந்த விதமான எலும்பு சார்ந்த குறைபாடுகளுமே நமக்கு வராது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி என எதுவுமே இருக்காது. எலும்புகள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். கண்கள் நலம் பெறுவதற்கு, கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை திறனானது தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். உணவில் ஏற்படக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடு, நிற இரவு நேரங்களில் அதிக நேரம் நம்ம உறங்காமல் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் யூஸ் பண்ணுறதால கண்களில் படக்கூடிய புற ஊதா கதிர்கள், நிறக்குருட்டு தன்மை, மரபியல் சார்ந்த குறைபாடுகள், இது எல்லாமே பலருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கண் பார்வை மங்குதல், மாலைக்கண் நோய் போன்ற பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். அதனால நம்ம என்ன பண்ண முடியும்னா கண் பார்வையை முன்னாடியே பாதுகாக்கிறதுக்கு இரவு நேரங்களில் சரியான உறக்க நேரம், நமக்கு எட்டு மணி நேரம் உறக்க நேரம் உறங்கணும். தனியாக த தண்ணீர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம போதுமான அளவுக்கு நம்ம த தண்ணீர் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ குறிப்பாக வந்து ஊட்டச்சத்து கண்களுக்கு அளிக்கக்கூடிய உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த வகையில் விட்டமின் ஏ சத்து நிறைந்திருக்கக்கூடிய இந்த இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய பேரிச்சம்பழத்தை தொடர்ந்து தினந்தோறும் எடுத்துக்கொள்ளும் போது கண்களினுடைய பார்வை திறன் மேம்படும். கண்புரை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதும் தடுத்துக் கொள்ளலாம். ஒட்டுமொத்தமாக கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுப்பதற்கு கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கு பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். இரும்பு சத்து நிறைந்தது பேரிச்சம்பழம். இதனால் அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய்க்கான அறிகுறிகளை குறைத்து அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். பேரிச்சம்பழம் இரும்பு சத்து அதிகம் கொண்டிருக்கு. நோயாளிகள், இளைஞர்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என அனைவரும் தினந்தோறும் சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய உடல் பலமாக இருக்கும். குறிப்பாக அவங்களுடைய உடலில் வந்து ரத்த சிகப்பணுக்கள் குறைவு ஏற்படாது. ரத்த சிகப்பணுக்கள் போதுமான அளவுக்கு இருக்கும். ரத்த சிகப்பணுக்கள் குறைவாக இருக்கும்போது அவங்க வந்து பேரிச்சம்பழம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் மெயின்டைன் ஆகும். ஸோ அந்த ரத்த சிகப்பணுக்கள் மெயின்டைன் கரெக்டான லெவலில் இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவும் கரெக்டாக மெயின்டைன் ஆகும்போது நமக்கு என்ன பண்ணுவோம், குறிப்பாக ரத்த நாளங்கள் மூலமாக அந்த ரத்த ஹீமோகுளோபின் வந்து உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை கடத்தி செல்லும். இதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருப்போம். ஸோ அனிமியாவுக்காக அறிகுறிகளாக தென்படக்கூடிய மயக்கம், சோர்வு, தலைவலி இந்த எந்த அறிகுறியுமே நமக்கு இருக்காது. புத்துணர்ச்சியாக செயல்படும். அதனால் இரும்புச்சத்து குறைபாடை நீக்கி கொண்டு அனிமியா மற்றும் ரத்தம் தொடர்பான பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். ஒவ்வாமை பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். நாம் சில குறிப்பிட்ட பொருட்களை சாப்பிடும் போதோ சுவாசிக்கும் போதோ உடல் அதை ஏற்க முடியாமல் எதிர்வினையாவது தான் அலர்ஜி, ஒவ்வாமை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஒவ்வா ஒவ்வாமை வந்து நபருக்கு நபர் வேறுபடும். ஒரு சில பேருக்கு ஒரு சில உணவுகளை சாப்பிட்டாலே வந்து ஒவ்வாமை ஏற்படும். ஒரு சில பேருக்கு அவங்களுக்கு பிடித்த உணவாக இருந்தாலும் அந்த உணவுகளை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போதோ, புதுமையான ஒரு விஷயத்தை, ஒரு காற்றை வந்து சுவாசிக்கும் போது, புது என்விரான்மெண்ட்டில் வந்து அவங்க சுவாசிக்கும் போது கூட என்ன ஆகும்னா அவங்களுக்கு அலர்ஜி ஏற்படும். ஸோ இந்த மாதிரி நிறைய அலர்ஜியை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு, முன்னாடியே வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் பேரிச்சம்பழங்கள் எடுத்துக்கணும். பேரிச்சம்பழம் அந்த அலர்ஜியை வந்து நமக்கு ஏற்படாமல் தடுக்கும். உடல் எடை ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கப்படுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். மிகவும் மெலிந்த தேகம் கொண்டவர்கள், இயல்பான எடைக்கும் குறைவான உடல் எடையை கொண்டவர்கள்லாம் தினந்தோறும் பேரிச்சம்பழங்களை நல்லா அரைச்சி அதை சூடான பாலில் தினமும் மூன்று வேளை அருந்தி வந்தாங்க அப்படின்னா உடல் எடை வந்து பெருகும். நீண்ட நேரம் செயலாற்றக்கூடிய சக்தியும் உடலுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை எப்படியெல்லாம் அதிகரிக்கணும் அப்படின்னு பல பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கு கலோரிகள் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளணும். ஸோ பேரிச்சம்பழத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊட்டச்சத்தும் இருக்குது, கலோரியும் இருக்குது. பாலோட நீங்கள் அதாவது சூடான பாலில் தொடர்ந்து பேரிச்சம்பழத்தை அரைத்து அதில் சேர்த்து வந்தீங்க அப்படின்னா பலகீனமான உடல் கூட பலம் பெற ஆரம்பிக்கும். நோய்வாய்ப்பட்டு உடல் ரொம்ப மெலிந்து காணப்படுபவர்களாக கூட பேரிச்சம்பழங்களை சாப்பிடலாம். ஸ்நாக்ஸ் மாதிரி டைமில் பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளும் போது கூட உடல் எடை கட்டுக்கோப்பாக ஆரோக்கியமாக உடல் எடை வந்து நமக்கு அளவுக்கு அதிகமாகலாம் அதிகமாக இல்லாமல் ஸோ கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம் நம்ம அந்த ஸ்ட்ரக்சரை. போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழத்தை ஒரு பழக்கமாக நீங்கள் சாப்பிடலாம். இன்று பலரும் வந்து புகையிலை, சிகரெட், பீடி, மது போன்ற பல வகையான போதை பழக்கத்திற்கு வந்து ஆளாகிக்கிட்டு இருக்காங்க. இதனால உடல் மற்றும் மனநலம் வந்து கெடுத்துக்கிறாங்க. போதை பழக்கத்திலிருந்து விடுபட நினைக்கிறவங்க போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு பதிலாக சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போதை பழக்கத்திலிருந்து அவங்க விடுபடுவாங்க. உடல் நலத்தையுமே இந்த பேரிச்சம்பழம் அவங்களுக்கு வந்து மேம்படுத்தும். அதாவது போதை பழக்கத்தினால உடலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகள், அந்த படிந்த நச்சு கிருமிகளையும் வந்து வெளியேற்றி கொள்ளலாம். மீண்டும் போதை பழக்கத்துக்கு அடிமையாக வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணமே வராது. ஸோ அந்த எண்ணத்தையும் விடுபட வைக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். வயிற்று பிரச்சனைகள் தீர்வதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவது, மாசடைந்த நீரை அருந்துவது மற்றும் சீதோஷண நிலை மாற்றத்தாலும், ஸோ கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது சிலருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும், டைஜஷன் ப்ராப்ளம் வந்து வர ஆரம்பிச்சு லூஸ் மோஷன் ஆகும். இந்த வயிற்றுப்போக்கெல்லாம் அவதிப்படுபவர்கள் தொடர்ந்து மூன்று வேளை பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது வயிற்றுப்போக்கு நிற்கும், உடலுக்கு பலத்தை வந்து பேரிச்சம்பழம் கொடுக்கும். இதனால் டைஜஷன் சம்மந்தமாக எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது டைஜஷனாலும் நம்மளுடைய உடல், அதாவது டைஜஷன் ப்ராப்ளம்னால வயிற்றுப்போக்கெல்லாம் நம்மளுடைய உடல் இழந்த சத்தையும் நமக்கு மீட்டு கொடுக்கும். நமக்கு அந்த வயிற்று பிரச்சனைகளையுமே சரி பண்ணிடும். வயிற்று பொறுமல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை என எதுவுமே இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்வதற்கு பேரிச்சம்பழம் உறுதுணையாக இருக்கும்.
புற்றுநோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுப்பது தடுக்கப்படுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தில் உடலுக்கு தீங்கான பொருட்களை அழிக்கக்கூடிய சக்தி அதிகம் இருக்குது. பேரிச்சம்பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வரக்கூடிய பழக்கத்தை கொண்டவர்களுக்கு சிறுநீரக புற்றுநோய், குடல் புற்றுநோய், இந்த மாதிரி நிறைய ஆபத்தான புற்றுநோய்கள் வந்து வராது. ஸோ அந்த நோய்கள் எல்லாம் அவங்களுக்கு வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பேரிச்சம்பழத்தில் இருக்கிறதால தான் புற்றுநோய் தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள் எதுவுமே நம்ம உங்களுடைய உடலில் பரவாது. மலச்சிக்கல் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுப்பதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். மாமிச உணவுகள், அதாவது நான்வெஜ் ஃபுட்ஸு, அப்புறம் மாவு பொருட்கள், அதாவது நார் சத்து நீர் சத்து நிறைந்தது அல்லாமல் அதிகமாக மாவு சத்தான இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது, அதிகமாக தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது, இது போல பல காரணங்கள் வந்து மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் தினமும் மூன்று வேளை உணவை சாப்பிடுவதற்கு சிறிது நேரத்துக்கு முன்னாடி சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது மலச்சிக்கல் பிரச்சனை வந்து நீங்க ஆரம்பிக்கும். குறிப்பாக அந்த மலச்சிக்கல் பிரச்சனை வந்து குணமும் படுத்தப்படும், மீண்டும் வராமல் தடுக்கப்படும். உங்களுக்கு கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கமெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நீர் சத்தும் நார் சத்தும் இருந்திடக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது சரியாயிடும். ஸோ வ வளமான அளவில் நார் சத்து வந்து பேரிச்சம்பழத்திலும் இருக்குது. இது எடுத்துக்கிட்டிங்கன்னா மலச்சிக்கல் வந்து உங்களுக்கு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். குறிப்பாக பேரிச்சம்பழத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரிச்சம்பழம் ஒரு வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் கொண்டு இருக்குது. அதாவது பேரிச்சம்பழத்தோட பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வைத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நரம்பு தளர்ச்சி நமக்கு நீங்கி ஞாபக சக்தி கூட ஆரம்பிக்கும். கை கால்களில் ஏற்படக்கூடிய தளர்ச்சியும் நமக்கு வந்து குணமாக ஆரம்பிச்சும். அதனால் நம்ம வந்து எதையுமே எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். ஏன்னா மூளையினுடைய செயல்படக்கூடிய அந்த திறன் வந்து மேம்படும். ஞாபக சக்தியெல்லாம் நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு அதிகரிக்கும். சளி இருமல் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னா பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டைகளை நீக்கி பாலில் போட்டு காய்ச்சி பருகி வந்தீங்க அப்படின்னா சளி இருமல்லாம் உங்களுக்கு வந்து முற்றிலும் குணமடைஞ்சிடும். ஸோ இது போல் இன்னும் பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை பெற்று நரம்புகள், எலும்புகள், உடலை வந்து ஆரோக்கியமாக ஒட்டுமொத்தமாகவே உடலுக்கு வலு கொடுத்து ஸ்ட்ராங்காக வைத்துக் கொள்வதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டு நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.